வெற்றி துளசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லட்சுமியை தான் காட்டுறாங்க. அவங்க சிவராமனை பார்த்துட்டு அழுதுகிட்டே இருக்கும்போது துளசியும் அஞ்சலியும் அவங்களும் அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் எங்கே பார்த்தோம்னா ஈஸ்வரமூர்த்தி தான் காட்டுறாங்க. அப்போ வந்து அவங்க அபிராமிட்ட வந்து சொல்கிறாங்க, உடனே சம்மந்தி வீட்டுக்கு போகணும், எல்லாரும் கிளம்புங்க அப்படிங்கும்போது, எதுக்குங்க இப்போ நம்ம அங்கே போனோம், நான்லாம் அங்கே வரல அப்படின்னு சொல்லவும், உனக்கு விஷயம் தெரியாதா, சம்மந்தி இந்த மாதிரிக்கு வந்து அவ கதை முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. இது கட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்து அவங்க ஈஸ்வரமூர்த்தியோட பெரிய பையன் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னப்பா சொல்றீங்க அப்படிங்கும்போது, ஆமா இப்பதான் வெற்றி ஃபோன் பண்ணுனா ஏதோ விபத்தில் இந்த மாதிரிக்கு நடந்து போச்சு தான், அதனால நம்ம உடனே எல்லாரும் கிளம்பி ஆகணும் அப்படின்னு சொல்லவும், அப்போ ஈஸ்வரமூர்த்தியோட பெரிய பையன் வந்து கதிர் வந்து சரி அப்படிங்கிறாங்க. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, அப்படின்னா நீங்கள் வேணா போங்க, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லும் போது, அப்போ ஈஸ்வரமூர்த்தியோட அம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்கள் பாரு அபிராமி, நல்ல விஷயத்துக்கு போகாட்டாலும் கூட இந்த மாதிரி விஷயத்துல நம்ம கலந்துக்கிடணும், அது மட்டும் இல்லாமல் அவருக்குன்னு ஒரு நல்ல பேர் இருக்குது ஊரில், அதனால நீ கண்டிப்பாக போய் தான் ஆகணும் அப்படிங்கவும், அப்போ ஈஸ்வரமூர்த்தி சொல்கிறாங்க, ஆமாம் அபிராமி, இதனால வந்து மக்கள் மனசில் நம்மளுக்கு ஒரு நல்ல இடத்தையும் பிடிக்கலாம், இந்த மாதிரிக்கு நேரத்தில் நம்ம போகாமல் இருந்தோம்னா அப்புறமா அதனால வந்து நம்மளுக்கு வந்து கெட்ட பேர் வரும், அதனால சொல்கிறத கேளு, நம்ம கிளம்பி ஆகணும் அப்படிங்கவும் அவங்களும் மனசே இல்லாமல் சரி அப்படிங்கிறாங்க. இப்போ மீனாட்சி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எதுக்குத்த இப்போ நம்ம அங்கே போய்கிட்டு அப்படிங்கும்போது, நான் என்ன மனசார வாரேன்னா சொல்லிட்டு இருந்தேன், உங்கள் மாமா தான் விட மாட்டேங்கிறாரு, வேற என்ன பண்ணுறதுக்கு போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லவும் எல்லாருமே கிளம்பி வராங்க. எங்கே பார்த்தோம்னா லட்சுமி வந்து அழுதுகிட்டு இருக்கும்போது அப்போ கேசவன், ரகுன், கவிதா, தீபா எல்லாருமே வந்துடவும் எல்லாருமே இவங்களை பார்த்துட்டு அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ மாமா, உங்களுக்கா இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை, நம்ம எல்லாரும் ஒன்றா சந்தோஷமா இருப்போம்னு சொல்லிட்டு எவ்வளோ ஆசைப்பட்டுட்டு இருந்தோம், ஆனால் இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை உங்களுக்கு ஏற்பட்டுருச்சு மாமான்னு சொல்லி அழுதுட்டு இருக்கும்போது அப்போ லட்சுமி வந்து சிவராமன் கூட இருந்த அந்த நினைவெல்லாம் வந்து அவங்க நினைச்சு பார்த்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து சிவராமனை கல்யாணம் பண்ணதுமே அவங்க அண்ணன் கிட்ட அவங்க சவால் விடுறாங்க, அண்ணா இவர் எனக்கு கூட நான் கல்யாணம் பண்ணிடுது நான் நல்ல ஒரு வாழ்க்கை நான் வாழ்வேன், இதே மாதிரிக்கு ஒரு வீடு கட்டாட்டாலும் எங்களுக்குன்னு ஒரு சின்னதாக நான் வீடு கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு அவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு சிவராமனோட சேர்ந்து வாழ்ந்த அந்த நினைவெல்லாம் வந்து அவங்க நினைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. எதுவுமே நடக்காம போச்சுதங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுட்டு இருக்கவும், உங்களுக்காக இன்னைக்கு நான் ஆசை ஆசையாக சமையல்லாம் பண்ணி வச்சேன்னு, ஆனால் எதுவுமே நீங்க சாப்பிடாம இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையில வந்து படுத்துட்டீங்களே, எந்திரிச்சு வந்து சாப்பிட்றதுக்காக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி வந்து இப்படிலாம் சொல்லவும் எல்லாருமே வந்து ரொம்பவே மனசு கண்கலங்கி இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்கே வந்து அவங்க ரகுவும் கேசவனையும் காட்டுறவும் உடனே லட்சுமி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்க அவர்கிட்ட எப்படிலாம் அவர் மனசை புண்படுத்திட்டு இந்த வீட்டை விட்டு போனீங்க, இப்போ பாத்தீங்களா அவருடைய நிலைமையை பாத்தீங்களா, இதை பாக்குறதுக்காக வந்திருக்கிறீங்க அப்படிங்கவும் அப்போ கேசவன் ரகு அவங்களும் வந்து கண்கலங்கி அழுதுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க ஈஸ்வரமூர்த்தி, அபிராமி அவங்க எல்லாருமே வரவும் வந்ததுமே வந்து லட்சுமியை பார்க்குறாங்க. பார்த்ததுமே ஈஸ்வரமூர்த்தி வந்து லட்சுமிக்கு ஆறுதல் சொல்லும் போது, இங்கே பார்த்தீங்களாண்ணா என் கணவருடைய நிலைமையை பார்த்தீங்களாண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்களும் வந்து ஆறுதல் சொல்லிட்டு அவங்க நின்றுட்டு இருக்கவும் அப்போ வெட்டிட்டு வந்து அவங்க அப்பா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன வெற்றி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது பக்கத்துல பார்த்தோம்னா மகேஷ் தான் நிக்கிறாரு. அப்போ வந்து பார்த்தோம்னா வெற்றி வந்து அவங்க நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டதுமே மகேஷ் வந்து அதிர்ச்சியோட அவங்க நின்றுட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் அது வெளிக்காட்டிக்காம அப்போ வெற்றியோட அப்பா சொல்றாங்க, அந்த மனுஷனுக்கு இந்த மாதிரிக்கு வந்து நடந்திருக்குது, இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே, அவர் எவ்வளவு நல்ல மனுஷன், அவருக்கு இப்ப இப்படி நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிவராமனை பத்தி இந்த மாதிரி அவங்க பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு மகேஷ் வந்து மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, உண்மையிலேயே சொல்ல போனாக்கி நீங்க ரொம்ப நல்லவர் தான், ஆனா என்ன பண்றதுக்கு என்னை பத்தின எல்லா உண்மையும் உங்களுக்கு தெரிஞ்சு போச்சுதான், அதனாலதான் உங்களை முடிக்க வேண்டியதா ஆகி போச்சுது, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு அவங்க மகேஷ் வந்து அவங்க மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா அஞ்சலியை தான் காட்டுறாங்க. அஞ்சலி வந்து சொல்றாங்க, என் குழந்தைய பார்க்கணும்னு சொல்லிட்டு நீங்க எவ்வளவு ஆசையோட இருந்தீங்கப்பா, ஆனா இப்படி வந்து படுத்துட்டீங்களப்பா, என் குழந்தைய பார்க்க நீங்க வரமாட்டீங்களாப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அஞ்சலியும் வந்து தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருக்கவும் அப்ப அஞ்சலியை வந்து அவங்க ஆறுதல் சொல்றாங்க துளசி, அதாவது நீ அழாத அஞ்சலி அப்படிங்கும்போது எப்படிக்கா நம்ம அழாம இருக்க முடியும், அப்பா எவ்வளவு நல்லவர், அவர் என் குழந்தைய பார்க்கணும்னு சொல்லி எவ்வளவு ஆசைப்பட்டாரு, ஆனா அந்த மாதிரி நடந்து போச்சுதுக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அஞ்சலி தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஆக வேண்டிய காரியத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லவும் அப்போ வெற்றி வந்து சொல்கிறாங்க, ஆமாம் ரகு நீங்கள் தானே அவருக்கு பெரிய பையன், அவருக்கு செய்ய வேண்டிய சடங்கெல்லாம் நீங்கள் தான் செய்யணும் அப்படின்னு வெற்றி வந்து சொல்லவும் இது கேட்டதுமே வந்து ரகு சரி அப்படிங்கிறாங்க. ஆனால் லட்சுமி இது கேட்டதுமே ஓடி வராங்க, இவன் வந்து என் புருஷனுக்கு எதுவுமே செய்யக்கூடாது அப்படிங்கிறாங்க. அத்தை என்னத்தை இப்படி பேசுறீங்க அப்படிங்கும்போது உடனே ரகு சொல்கிறாங்க, என்னம்மா இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமாண்டா உனக்கு வந்து செய்யறதுக்கு எந்தவித இதுவும் கிடையாது, அவர் இன்னைக்கு ஒன்றும் அவருடைய கதை முடியல, என்னைக்கு நீ அவரை வந்து அசிங்கமாக அவமானப்படுத்திட்டு பேசினியோ அன்னைக்கு அவர் கதை வந்து பாதி முடிஞ்சு போச்சுது, ஆனால் இப்போ மீதி உள்ள கதையை முடிக்கிறதுக்காக நீ வந்திருக்கியா என்ன, கண்டிப்பாக நீ முடிச்சா அவளுடைய ஆத்மா சாந்தி அடையவே செய்யாது அப்படிங்கிறாங்க. அம்மா நான் சொல்றது கேளுமா, அன்னைக்கு ஏதோ நான் தப்பாக பேசிட்டோம் அப்படிங்கும்போது நீ ஒன்றும் தப்பாக பேசலடா, எங்களை எந்த அளவுக்கு நீ புண்படுத்திட்டு போன, அன்னைக்கு பேசுனதெல்லாம் நான் மறந்துடுவேனா என்ன, நீங்கள் பெத்த பிள்ளைகளா இருந்துக்கிட்டு எங்களுக்கு என்னடா பண்ணினீங்க, இன்னைக்கு என்னன்னா இதை பண்ணுறதுக்காக நீங்கள் வந்திருக்கிறீங்க, இதை நீ பண்ணுறதுக்கு நான் ஒரு நாளும் நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே வந்து துளசி வந்து அவங்க அம்மா வந்து ஆறுதல் படுத்துறாங்க. இல்லை துளசி, உங்க அப்பா வந்து கண்டிப்பாக வந்து அவர் உயிரோட இருந்தா கூட இவங்க மூஞ்சிலெல்லாம் அவர் முழிக்கிறதுக்கு சம்மதிச்சிருக்க மாட்டாரு. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு அவரோட நிலைமைக்கு அதாவது இவங்களும் ஒரு காரணம் தான், அன்னைக்கே அவருடைய பாதி கதையை இவங்க முடிச்சுட்டு போயிட்டு எங்களை அனாதையை தானே விட்டுட்டு போனாங்க, ஆனால் நீங்களாம் இல்லைன்னா எங்களுடைய நிலைமை என்ன ஆயிருக்கும், நீங்கள் 3 பேரும் இல்லைன்னா என் கதை என்ன நடந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியாதா? அதாவது வெற்றி வந்து வந்த மாப்பிள்ளை அவருக்கு இருந்த பாசம் கூட உங்களுக்கு பெத்த பிள்ளையில இருந்துட்டு இல்லாம போச்சுதே, முருகன் யாரு, நாங்க வளர்த்த பிள்ளை, அவனுக்கு இருந்த பாசம் உங்களுக்கு இல்லாம போச்சுதே, நீங்களாம் வந்து இருந்து எங்களுக்கு பிரயோஜனம் கிடையாது, நீங்க வந்து எந்த சடங்கு பண்ணாலும் என் புருஷனோட ஆத்மா சாந்தி அடையாது, அதனால அதுக்கு தகுதியானவன் நீ கிடையாது அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து வெற்றிக்கு வந்து என்ன பண்ணுதுன்னே தெரியல. ஏன்னா லட்சுமி பேசுனது எல்லாத்துலயும் வந்து உண்மையான ஒரு அர்த்தம் இருக்க தான் செய்யுது. அதனால இப்ப வெற்றிக்கு வந்து என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்போ வந்து உடனே வந்து இப்ப என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கவும் உடனே லட்சுமி வந்து முருகனை கூப்பிடுறாங்க.
இங்கே வா முருகா அப்படிங்கும்போது உடனே முருகனும் வராங்க. இது எல்லாத்துக்கும் தகுதியானவன் நீ தாண்டா, உனக்கு ஒருத்தனுக்கு தாண்டா எல்லா தகுதியும் இருக்குது, நீ செய்யடா, அவருக்கு செய்ய வேண்டிய கடமை எல்லாத்தையும் நீ செய் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே முருகன் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இல்லை வேண்டாம், ரகுவும் கேசவனையும் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு முருகன் வந்து அவங்க செய்கையாட்டு அவங்க அவங்க மூலயமா சொல்லவும் உடனே வந்து அவங்க லட்சுமி வந்து தடுக்கிறாங்க. இல்லை அவங்களுக்கு செய்யறதுக்கு எந்தவித அருகதையும் கிடையாது, அவருக்கு நீ மட்டும்தான் பையன், நீ தான் வந்து அவருக்கு எல்லா வித சடங்குகளையும் பண்ணணும் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே முருகன் வந்து லட்சுமியோட கையை பிடிச்சிட்டு அவங்க வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து அவங்க ரேவதி வந்து அவங்க பார்க்குறாங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா வந்து அவங்க முருகன் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கம்மா, எனக்கு இந்த வித அதாவது இந்த அளவுக்கு எனக்கு உரிமை கொடுத்து வச்சிருக்கிறத நினச்சி நான் என்ன புண்ணியம் பண்ணணும்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க செய்கையாக காட்டவும் அப்போ வந்து லட்சுமி சொல்கிறாங்க, எங்களுக்கு பையனாக மட்டும்தான் நீ பறக்கலை, என் வயிற்றுல தான் நீ பறக்கலை, மற்றபடி எங்கள் பையன் நீ தான்டா, நீ தான் வந்து நம்மளு இந்த வீட்டுக்கு ஒரே பையன் நீ தான் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே முருகன் வந்து அப்படியே வந்து லட்சுமி காலை வந்து கண்கலங்கி அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து அவங்க வெற்றி வந்து முருகன்ட்ட வந்து அதாவது அவருக்கு செய்யக்கூடிய சடங்குகள்லாம் செய்யறதுக்காக எல்லாமே வந்து அவங்கள ரெடி பண்ணவும் அவங்களும் வந்து அதுக்குள்ளே வேஷ்டி எல்லாம் கட்டிட்டு அவங்க வராங்க. இதை பார்த்துட்டு ரகுவும் கேசவனும் தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ கவிதாவும் தீபாவும் சொல்றாங்க, பாத்தீங்களா மாமாவுக்கு செய்யக்கூடிய கடமை கூட செய்யாத அளவுக்கு நீங்களாம் இருக்கிறீங்களே, நீங்களாம் என்ன மனுஷங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரெண்டு பேருமே வந்து ரகுவையும் கேசவனையும் திட்டும் போது ரகு கேசவனும் வந்து தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்கிறாங்க. அவங்களால எதுவுமே பேச முடியாதனால அவங்க தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்கிறாங்க. மாமா உங்களுக்கு செய்யக்கூடிய அந்த இதை கூட நாங்கள் அந்த அருகதையை கூட நாங்கள் இழந்துட்டோம், அத்தை சொன்னது எல்லாமே உண்மைதான் மாமா, உங்களை ரெண்டு பேரையும் நாங்கள் விட்டுட்டு போயிருக்க கூடாது, அப்படி நாங்கள் போகாம இருந்திருந்தா கண்டிப்பா நீங்க நல்லா இருந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் தேம்பி தேம்பி அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா அவங்க அதாவது செய்யக்கூடிய கடமையெல்லாம் செய்துக்கிட்டு சிவராமனை வந்து அவங்க தூக்கிட்டு போகும்போது அப்போ லட்சுமி வந்து கதறி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ என்னை விட்டு போறீங்களா, போகாதீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கதறி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அதை பார்க்கும்போது ரொம்பவே வந்து கஷ்டமா இருக்கிற மாதிரி தான் சொல்லணும். ஆனா அடுத்ததா பார்த்தோம்னா அவங்க மகேஷை பத்தின எல்லா உண்மையும் வந்து துளசியும் வெற்றியும் கண்டுபிடிச்சிருவாங்களா, அடுத்து இந்த கதை என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.